ரேஷன் துவரம் பருப்பில் உருண்டை பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரேஷன் துவரம் பருப்பு நான் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு வரமிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க, தண்ணி விடாமல் அரைச்சிக்கிங்க. உருண்டை செய்யறதுக்கு ஒரு கைப்பிடி வெங்காயம், பெருங்காயத்தூள், ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் நம்ம பிடிச்ச உருண்டைகளை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எதுக்காக வேக வைக்கிறதுனா, நம்ம உருண்டை வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்து சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோடனே தக்காளி, பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிங்க. மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எல்லாம் சேர்த்து வதக்கிங்க. எண்ணெயில் வதக்கிங்க. வதக்காமல் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காய தக்காளி நல்லா தண்ணி ஊற்றி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பருப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்குங்க.
தேங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம்.
குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அரைச்சி விழுது சேர்த்துக்குங்க. தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்துக்குங்க. பாருங்க, ஒரு கொதி வந்த பிறகு பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்குங்க. இந்த வேக வச்ச உருண்டைகளை நம்ம சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சூப்பரான ரேஷன் துவரம் பருப்பில் பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான ஒரு பிஞ்சு வெல்லம் சேர்த்துக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.